வணக்கம். நம்ம சிங்கப்பூர் மலேசியா ட்ரிப்பில் இன்றைக்கி சிங்கப்பூரில் மூணாவது நாள். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் ஸ்டூடியோ போக போகிறோம். பகல் ஃபுல்லாக நம்ம யூனிவர்சல் ஸ்டூடியோவில் தான் இருக்க போகிறோம். நைட்டு வந்து முஸ்தஃபா அப்படின்னு சொல்லி ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அங்கே போக போகிறோம். இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு காலை உணவை முடிப்போம். சிங்கப்பூரை பொறுத்தளவு நம்ம வந்து என்ன கிடைக்குதோ கிடைக்கிறப்ப சாப்பிட்டுக்கணும். ஏன்னா இப்போ காலையில் நம்ம 8:30 மணிக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா திருப்பி மத்தியானம் ஒரு 2 மணிக்கு தான் உணவு கிடைக்கும். நடுவிலலாம் எங்கேயும் ரோட்டு கடையோ இல்லை சின்ன சின்ன ஹோட்டல்ஸோ எதுவுமே இருக்காது. அதனால தண்ணியாக இருக்கட்டும் உணவாக இருக்கட்டும் நமக்கு கிடைக்கிறப்ப நமக்கு என்ன பிடிக்குதோ அதை பெஸ்ட்டாக வயிறு ரொம்ப சாப்பிட்டுட்டு கிளம்புறது தான் கரெக்டான ஒரு பிளானாக இருக்கும். இப்போ எல்லாருமே வந்து இன்றைக்கி யூனிவர்சல் ஸ்டூடியோ போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக கிளம்பிட்டு இருந்தாங்க. நான் சாப்பிட்றப்ப என் பக்கத்தில் ஒரு சைனீஸ் பையன் தான் உட்காந்து சாப்பிட்டாப்புல. சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம வந்து யூனிவர்சல் ஸ்டூடியோவோட பார்க்கிங் ஏரியாவில் இருக்கோம். வாங்க யூனிவர்சல் ஸ்டூடியோவோட பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸை ஃபஸ்ட்டு பாருங்கள், அப்புறம் உள்ளே போய் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம யூனிவர்சல் ஸ்டூடியோ உள்ளே போகலாம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 கவுண்டர் இருக்குது. ஆனாலும் ஒவ்வொரு கவுண்டர்லேயும் ஒரு அரை மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணுற அளவுக்கு க்யூ நிற்கிதுன்னா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இவங்க எல்லாருமே GT holidays மூலமாக நம்ம கூட ட்ரிப் வந்த நண்பர்கள் தான். Universal studio Japan, China, Singapore, அமெரிக்கான்னு 4 இடத்துல இருக்குது. யூனிவர்சல் ஸ்டூடியோனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு தீம் பார்க். இப்போ உதாரணத்துக்கு ஒரு டைனோசர் படம் இருக்குது, ஒரு ஜுராசிக் பார்க் இருக்குது. அந்த படத்தில் ஒரு தீவு இருக்கும். அந்த தீவுக்கு நம்ம போய் நிஜமாலுமே அங்கே டைனோசர்ஸ் எல்லாம் இருந்தால் நம்ம எப்படி இருக்கும் அங்கே அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துறது தான் இந்த தீம் பார்க்குடைய ஒரு நோக்கம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி இங்கிலீஷில் எவ்வளோ படம் வந்திருக்கும், அந்த ஒவ்வொரு படத்தையும் அந்த இடத்துல போயிட்டு நம்ம பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த தீம் பார்க்கு. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு ஒரு 7000 ரூபாய் வரும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ நம்ம உள்ளே போகலாம். உள்ளே நுழைஞ்ச உடனே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அந்த செட்டிங்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. நிறைய கடைகள் இருந்துச்சு. வெறும் சாக்லேட், ஐஸ்கிரீம் இந்த மாதிரி கடைகளாக இருந்துச்சு.
எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது ஒவ்வொரு பில்டிங்கும் ஒவ்வொரு படத்தில் வரக்கூடிய பில்டிங்கு, ஏதாச்சும் ஒரு சீனில் வரக்கூடிய பில்டிங்கு. இங்கிலீஷ் படம் நிறையா பார்க்குறவங்களுக்கு இந்த தீம் பார்க் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க கூட நல்லா கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்மளை மாதிரி இங்கிலீஷ் படமே எங்களுக்கு என்னென்னு தெரியாது அப்படின்னா சும்மா அந்த கட்டடத்தெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே நம்ம வரலாம். நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர் அப்படிங்கிற ஷோக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இருக்கலே ஃபேமஸான ஷோ வந்து இதில் இது ஒன்று. நம்ம டூர் மேனேஜர் ஜனா என்ன பண்ணார், கூட்டமே இல்லை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு. நாங்களும் உடனே என்னடா அது முக்கியமான ஷோங்கிறாங்க, கூட்டமே இல்லைன்னு சொல்லிட்டு போனால் க்யூ வேறு வேக வேகமாக மூவ் ஆச்சு. சூப்பர் அன்றைக்கி அடிச்சிச்சுடா லக்குன்னு பார்த்தா கொஞ்சம் தூரத்தில் போய் க்யூ அப்படியே நின்றுச்சு. வெளியில் ரொம்ப புழுக்கமாக இருந்ததுக்கு உள்ளே ஏசியில் நிற்கிறது கூட கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஷோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை ஒரு கார் மாதிரி வச்சு உள்ளே ஒரு இருட்டான ரூமில் அனுப்பிடுறாங்க. ஒரு 12 பேர் ஒரு காரில் உட்கார வச்சு சுற்றிலும் ஸ்க்ரீன் கட்டியிருப்பாங்க போல். உள்ளே எதுவுமே நமக்கு தெரியல. ஆனால் நமக்கு 3D class வேறு போட்டு விட்டுறாங்க. உள்ளே போன உடனே நிறைய அந்த டிரான்ஸ்ஃபார்மருங்கிற படத்தில் வருமா நிறைய ரோபோக்கள். அந்த மாதிரி ரோபோக்கள் வந்து நம்ம காரை தூக்கி விட்டெறியுது, பெரிய பெரிய பில்டிங்லேருந்து மேலேருந்து கீழே தள்ளி விடுது, இங்கே ஒரு ரோபோ ஓங்கி உதைக்குது, நம்ம கார் அப்படியே பறந்து போய் இன்னொரு ரோபோக்கிட்ட விழுகுது, நம்மளும் அப்படியே பறக்கிற மாதிரி நிஜமாலுமே நடக்கிற மாதிரி அந்த ஷோ இருந்துச்சு. செம த்ரில்லிங்காக இருந்துச்சு. இப்போ ஒரு கார் வருது பாருங்கள், இந்த காரில் தான் நம்மளை உட்கார வச்சு உள்ளே அனுப்புகிறாங்க. அது இல்லாமல் அந்த கார் ரொம்ப உள்ளே போய் குலுக்குது, தூக்கி விட்டேறிகிற மாதிரிலாம் பண்ணுறதுனால மொபைல் கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல்லாம் ஆஃப் பண்ணி பாக்கெட்டில் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த ஷோவை வந்து வீடியோ எடுக்க முடியல. முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தோம். வெளியில் வந்தால் பிரம்மாண்டமான ரோலர் கோஸ்டர் இருந்துச்சு. ஆசியாவிலேயே பெரிய ரோலர் கோஸ்டராக. அந்த சிகப்பு கலரில் ரைடு போகிறாங்க பாருங்கள் தண்டவாளத்தில், அது வந்து நம்ம போட்டில் உட்காந்துட்டு போகிற மாதிரி, அது ஓரளவு பரவாயில்ல. ஆனால் அந்த கருப்பு கலரில் போகிறாங்க பாருங்கள், காலை கீழே தொங்க விட்டுக்கிட்டு தலைகீழாக கண்ணா அப்படின்னான்னு சுற்றுது. பயங்கர த்ரில்லிங்காக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. சரி, நம்ம வந்து இப்போ வெயிட்டிங் ஹவர்ஸ் வந்து 90 மினிட்ஸ் போட்டிருந்தாங்க இந்த ரோலர் கோஸ்டருக்கு. நம்ம போயிட்டு வரும்போது காலியாக இருந்தால் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் வரும்போதும் அதே மாதிரி 90 மினிட்ஸே இருந்ததுனால போகல. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மம்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரைடு இருக்குமா, ஆனால் அது மெயின்டெனன்ஸில் இருந்ததுனால இப்போ க்ளோஸாக இருந்துச்சு. இதுவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து ட்ரெஷர் ஹண்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ரைடு. யாருமே அங்கே வெயிட்டிங் ஹவர்ஸும் கிடையாது, ஆளுங்களும் கிடையாது. இந்த இதுதான் புதையலை தேடி போகிறதான். அந்த வண்டியில் போய் புதையல் எடுத்துகிட்டு வர்றதான். அதனால் யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை போல், கூட்டமே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கடுத்து நிறையா கூட்டம் இருந்தது பார்த்திங்கன்னா இந்த ஜுராசிக் பார்க்குக்கு போகிறதுக்கு தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நம்ம ஒரு 90 மினிட்ஸ் வெயிட்டிங் டைம் போட்டுருந்துச்சு. நம்ம உள்ளே போய் வெயிட் பண்ணால் 2.5 மணி நேரம் வெயிட் பண்ணோம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி போனாலும் அந்த ஒரு 10 நிமிஷம் ரைடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? லைனே மூவே ஆகாது, மெது மெதுவாக மூவ் ஆச்சு. சைனாக்காரங்கெல்லாம் நல்லா வாட்டர் ப்ரூஃப் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு உள்ளே போனாங்க. நான் கூட ரொம்ப நனைஞ்சிருமோன்னு பார்த்தேன், அப்படியெல்லாம் ஒன்றும் நனையலை. சரி வாங்க, இந்த ரைடு வந்து நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கிறேன். நீங்களும் இந்த போட்டில் ஏறி உட்காந்து இந்த ரைடை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள். உள்ளே ஃபுல்லாக போய் டைனோசர்ஸ் நிறையா பார்ப்போம். வாங்க வாங்க.
You are about to be transported back in time to a time when dinosaurs ruled the world. You are
video ஆன்ல இருக்கான்னு
As they graze along the shore. Now.
Is in effect for the Outpost B area. Your boat will proceed back to the unload area immediately. Begin Outpost B evacuation immediately. Stay in your boats and away from the electrified fence. Help will be on the way shortly.
தண்ணி உள்ள வருதியா?
லாஸ்ட்டாக என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை ஹைட்டாக கொண்டு போய் ஒரு லிஃப்ட்டில் மேலே நிப்பாட்டிட்டு மொபைல்லாம் ஆஃப் பண்ணி பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, தள்ளி விட போகிறோன்னு சொல்லிட்டு டக்குன்னு தள்ளி விட்டாங்க. மேலேருந்து வந்து பொத்துன்னு ஒரு தண்ணிக்குள்ளே விழுந்தோம். அதனால் அந்த கடைசி 10 செகண்ட் வந்து எடுக்க முடியல. இந்த ரைடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஃபுல்லாக பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜுராசிக் பார்க் ஷோ முடிச்சுட்டு வெளியில் வந்தால் நிஜமான டைனோசர் குட்டிங்க, டைனோசர் முட்டைங்க, டைனோசரை வச்சு ரோட்டில் ஷோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா எனக்கெல்லாம் ஆச்சரியமாயிருச்சு. என் கூட ட்ரிப் வந்த ஒருத்தர் கேட்குறாரு, என்னங்க இதெல்லாம் என்ன சாகலையா, உயிரோடு இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அந்த அளவு தத்ரூபமாக இருந்துச்சு. அதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீழே நிற்கிறவர் வந்து அந்த குட்டி டைனோசரை இங்கிட்ட அங்கிட்டும் கூட்டிகிட்டு போகிறாரு. மேலே நிற்கிற தாய் டைனோசருக்கு வந்து கோபம் வருதான். அதை பார்த்து அவரை பார்த்து பார்த்து கத்துது அப்படியே, என் குட்டியவா தூக்கிட்டு போகிறான்னு. அந்த அளவுக்கு நுணுக்கமாக வடிவமைச்சிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த டைனோசர் முட்டையெல்லாம் வச்சு அதுக்குள்ளே குட்டி குஞ்சுங்கெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக நல்லா பார்க்குறதுக்கு நிஜம் மாதிரியே இருந்துச்சு. நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப பசி எடுத்துருச்சு. பார்த்திங்கன்னா ஒரு வெஜ்ஜு பிரியாணியும் பருப்பு சாதமும் வாங்கி சாப்பிட்டோம். நேற்று GT ஹாலிடேஸ்லேருந்து நமக்கு மீல் வவுச்சர் கொடுத்துருந்தாங்கல்ல, இது ரெண்டும் சேர்த்து $40 ஆச்சு. சரி வாங்க, இப்போ நம்ம அடுத்த செக்ஷனுக்கு போகலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு படத்துலையும் வரக்கூடிய கட்டிடங்கள். நமக்கு எந்த படமும் தெரியாததுனால நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்னென்ன படம்னு. யூனிவர்சல் ஸ்டூடியோக்குள்ளே ஒன்று நம்ம அடுத்தடுத்த ரைடுக்காக நடந்துக்கிட்டே இருப்போம், இல்லை ஏதாச்சும் ஒரு ரைடில் போய் அதில் போகிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போயும் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருப்போம். அதனால ரொம்ப டயர்டாயிடும் உள்ளே எல்லாருமே. மழை வரும்னு சொன்னாங்க, ஆனால் இன்றைக்கி மழையே வரல. ஃபுல்லாக வெயில் தான், ரொம்ப உச்சக்கட்ட வெயிலாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தோம், சரி இந்த ஷோக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் தான் வெயிட்டிங் டைம் போட்டிருந்தாங்க. சரி உள்ளேயும் ஃபுல்லாக ஏசியாக இருக்குது, வெயிட் பண்ணுற இடம் எல்லாமே ஏசி இருக்கிறதுனால போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது ஏதோ ஒரு குழந்தைங்க ஷோ போல். இதுவும் ஒரு வண்டியில் மாதிரி உட்கார வச்சு அப்படியே நம்மளை அனுப்புகிறாங்க. ஸ்பேஸில் போய் பார்க்குற மாதிரி ஒரு ஷோ இது.
நீங்களும் வாங்க, அப்படியே விண்வெளியில் போய் வானத்தில் நட்சத்திரங்கள், நிலா, சூரியன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு ரவுண்டு அப்படியே பார்த்துட்டு வரலாம். வாங்க போகலாம். இந்த ரைடு முடிஞ்சு அடுத்து நம்ம லைட்ஸ் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு ஒரு ஷோக்கு போனோம். இந்த ஷோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நியூயார்க் நகரம் இருக்குது. அங்கே வந்து ஒரு பெரிய புயல் வருது, இல்லை சுனாமி வருது. அப்படி எடுக்கக்கூடிய சீனை எப்படி ஒரு ரூம்லேயே சின்னதாக செட்டு போட்டு எடுப்பாங்க, நமக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப பிரம்மாண்டமாக காட்டுவாங்க அப்படிங்கிறத விளக்கி காட்டுற ஷோ தான் இது. உண்மையிலுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த பெரிய பெரிய டேரக்டர்லாம் சொல்கிறாங்கல்ல இங்கிலீஷில், அவங்கெல்லாம் இப்படி வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு சொன்னாங்க. நீங்கள் பாருங்களேன், ஒரு பெரிய சீனை எப்படி எடுக்கிறாங்கன்னு.
Everybody is urged to remain calm. The authorities have the situation under control.
And that's a cut. All right, let's reset. Everything goes back to one.
இந்த ஷோவும் ஓரளவு வித்தியாசமாக தான் இருந்துச்சு. இது முடிக்கிறப்பே நமக்கு ஒரு 5 மணி ஆயிடுச்சு. ஏன்னா 5:15க்கு வெளியில் வர சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். யூனிவர்சல் ஸ்டூடியோக்கு யாராச்சும் வரணும்னு ஆசைப்பட்டா சனி ஞாயிறு சூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து அங்கே 30 ரைடு இருந்தாலும் நம்மளால் ஒரு 3 கூட போக முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு 2 மணி நேரம் நம்ம காத்திருக்கிற மாதிரி ஆகி போயிடும். அதனால் இட நாளில் திங்கள்லேருந்து வெள்ளிக்குள்ளே வர்ற மாதிரி பிளான் பண்ணி வந்திங்கன்னா ஒர்த்தாக இருக்கும்.
ஓகே, யூனிவர்சல் ஸ்டூடியோவில் டைம் ஓவர் ஆயிடுச்சு, அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ நாளைக்கு வந்து நம்ம சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவுக்கு போக போகிறோம். அதை பற்றி டூர் மேனேஜர் ஜனா வந்து நம்மக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. வாங்க கேட்கலாம்.
7:45க்கு 7:45 நம்ம கம்பல்சரி இங்க சிங்கப்பூர்ல இருந்து எக்ஸிட், அதாவது பஸ்ல ஏறி கிளம்பியே ஆகணும் மஸ்டா. அதாவது நீங்க எப்பவுமே பாஸ்போர்ட்டை கையிலேயே வச்சுக்கோங்க, உங்களோட மெயின் லக்கேஜ்ல வச்சு உள்ள வச்சிருக்க வேண்டாம், எல்லாருமே கையிலேயே கேரி பண்ணிக்கோங்க. பாஸ்போர்ட் ஸ்கேன் பண்றீங்க, பயோமெட்ரிக்ஸ், சிங்கப்பூர் இமிகிரேஷன் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் பஸ் டைரக்டா மலேசியா இமிகிரேஷன் என்ட்ரன்ஸுக்கு போகும். அப்ப நம்மளோட லக்கேஜை எடுத்துட்டு நம்ம இறங்கணும். அந்த எமிகிரேஷன் வரதான் இந்த பஸ் வரும், சிங்கப்பூர் பஸ். அதுக்கப்புறம் அப்படியே திரும்பி அது சிங்கப்பூருக்குள்ள வந்துடும். நம்ம எமிகிரேஷன் முடிக்கிறோம், அங்க மலேசியா எமிகிரேஷன் முடிஞ்சு எக்ஸிட் ஆகும்போது அங்க மலேசியன் கேடும் மலேசியன் பஸ்ஸும் வெயிட் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் முஸ்தஃபா அப்படின்னு சொல்லி ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பொருள்களுமே கிடைக்கிது. ஆனால் விலை வந்து நம்ம இந்தியன் மணியோட ஒப்பிடுறப்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. அப்படியே நிறைய பேர் அவங்கவுங்களுக்கு வேணுங்கிறத வாங்கினாங்க. நாங்களும் அப்படியே ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. ஆனால் கிடைக்காத பொருளே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சாரீலாம் பார்த்திங்கன்னா ஒரு 2000 2500 ரூவா நம்ம காசுக்கு வருது. இந்த கூலிங் கிளாஸ்லாம் 40 வெள்ளின்னு சொன்னாங்க. அதாவது நம்ம காசுக்கு வந்து ஒரு 3000 ரூபா கணக்கு வருது. இங்கே முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து என்னுடைய பள்ளிக்கூடத்து நண்பர்கள் வந்து வெங்கடேசன், ரவிச்சந்திரன் 2 பேர் வந்து சிங்கப்பூரில் இருக்காங்க. அவங்க மீட் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் வெங்கடேசன் அவரோட வீட்டில் போயிட்டு பசங்களை மீட் பண்ணிவிட்டு அங்கே நைட்டு டின்னர் வந்து அவங்க வீட்டிலேயே முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தோம். நைட்டு வந்து சிங்கப்பூரில் டாக்ஸியில் வர்றது அது ஒரு ஃபீல் நல்லா தான் இருந்துச்சு. வந்து அப்படியே ஸ்ட்ரீட்லலாம் வந்து இந்த கிறிஸ்மஸ் அடுத்து வர்றதுனால ஸ்ட்ரீட்லலாம் நிறைய லைட்ஸ்லாம் போட்டு நல்லா அலங்காரமாக பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே நைட்டு ஒரு 1 hour walking போயிட்டு ஒரு half an hour அப்படியே உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு ரூமுக்கு வந்தோம். நாளைக்கு வந்து மலேசியா கிளம்புறதுனால பேக்லாம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். எப்படியும் 1 hour அதுக்கே ஆகும். சரி வாங்க போய் பேக்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு படுத்து தூங்கலாம். நாளைக்கு மலேசியாவில் சந்திக்கலாம். Good night.